தற்போதைய அண்மை செய்தி, புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழையின் காரணமாக கோயிலுக்குள் மழைநீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கோயிலுக்குள் மழைநீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். சூரசம்பேட்டை பகுதியில் இடி மின்னல் தாக்கியதில் சூரிய நாராயணன் என்பவரது வீட்டின் தூண் பலத்த சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சேரி மாநிலம் சூரசம்பேட்டை பகுதியில் இடி மின்னல் தாக்கியதில் சூரிய நாராயணன் என்பவரது வீட்டின் தூண் இடிந்து சேதமடைந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு புதுச்சேரியிலிருந்து எமது செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் சித்தார்த். தற்பொழுது புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதியில் பெய்து வந்த அதீத கனமழையின் காரணமாக பல்வேறு பகுதிகளிலும் கோயிலிலும் கூட மழைநீர் தேங்கி இருக்கிறது. விவரங்களை வழங்கலாம். வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு மழைநீர் புகுந்துள்ளதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழையின் காரணமாக சாலைகளிலும் கோயில்களிலும் மழைநீர் புகுந்திருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வராத நிலையில் அப்பகுதி மக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக சாலைகளிலும் கோயில்களிலும் வெள்ள நீர் புகுந்திருக்கிறது. சூரசம்பேட்டை பகுதியில் இடி மின்னல் தாக்கியதில் சூரிய நாராயணன் என்பவரது வீட்டின் தூண் பலத்த சேதமடைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலைகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் வெள்ளக்காடாக காட்சியளிப்பதால் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத நிலையில் அப்பகுதி மக்கள் இருக்கின்றனர். புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த தொடர் மழையின் காரணமாக கோயிலுக்குள்ளும் மழைநீர் புகுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சித்தார்த் இணைப்பில் இருக்கிறார். சித்தார்த், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ளது புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியம். இங்கு நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் தொடர் மழையின் காரணமாக ஏனாம் சித்தாராம வீதி, பிள்ளையார் கோயில் வீதி, நீரோடும் வீதி, சிக்காரியா வீதி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் மழை நீர் தேங்கி வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக விநாயகர் கோயில், ஏனாம் காவல் நிலையம் உள்ளிட்ட மக்கள் பயன்பாடு உள்ள இடங்களிலும் மழைநீர் புகுந்ததால் ஏனாமில் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குரசம்பேட்டா பகுதியில் இடி மின்னல் தாக்கியதில் சூரியநாராயணன் என்பவர் வீட்டின் தூண் பலத்த சத்தத்துடன் துண்டு துண்டாக உடைந்து விழுந்ததில் வீட்டின் கட்டிடம் பலத்த சேதம் அடைந்துள்ளது. மேலும் பலத்த மழையிலும் தேர்வின் காரணமாக பள்ளி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்காததால் பெற்றோர்கள் மாணவர்களிடையே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கின்றது தெரியலாம். மேலும் இந்த ஏனாம் மழையின் காரணமாக மக்கள் எங்கும் செல்ல முடியாமல் சுற்றிலுமாக ஏனாம் முழுவதும், ஏனால் ஏனாம் இந்த கோதாவரி ஆற்றங்கரை அருகே அமைந்துள்ளதால் மழை மழை நீரானது முற்றிலுமாக சூழ்ந்துள்ளதால் இயல்பு வாழ்க்கை முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ளது. சிகாமணி.
விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.